Nellai யில் ஐடி ஊழியர் கவின் என்பவர் பட்டப்பகலில் படுகொலை செய்யப்பட்ட விவகாரம் தொடர்பாக கொலையாளி வாக்குமூலம் அளித்திருக்கிறார். தனது சகோதரியுடன் மாற்று சமூகத்தைச் சேர்ந்த கவின் பழக்கியதால் ஆத்திரத்தில் கொலை செய்ததாக கொலையாளி வாக்குமூலம் அளித்திருக்கிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சரவணன் இணைப்பில் இருக்கிறார். சரவணன், விரிவான தகவல்கள்.
வணக்கம் அபிராமி. தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் அருகே இருக்கக்கூடிய ஆறுமுக மங்கலம் என்ற பகுதியை சேர்ந்த கவின்குமார் 26 வயதானவர் சென்னையில் ஐடி நிறுவனத்தில் ஊழியராக வேலை பார்த்து வருகிறார். சமீபத்தில் விடுமுறைக்கு சொந்த ஊருக்கு வந்த கவின்குமார் அவரது தாத்தாவுக்கு வைத்தியம் பார்ப்பதற்காக திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை அருகே இருக்கக்கூடிய கேடிஸ் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு சித்த மருத்துவமனைக்கு மோட்டார் சைக்கிளில் அழைத்து வந்திருக்கிறார். தொடர்ந்து தனது தாத்தாவுக்கு சிகிச்சை அளிக்கும் வரை தெருவில் நின்று கொண்டிருந்த கவின்குமாரை வாலிபர் ஒருவர் மோட்டார் சைக்கிளில் அழைத்து சென்றிருக்கிறார். சிறிது நேரத்தில் அந்த தெருவில் வைத்து அவரை அரிவாளால் சரமாரியாக வெட்டி படுகொலை செய்துவிட்டு அந்த வாலிபர் அங்கிருந்து தப்பி சென்று விட்டார். தகவல் அறிந்த பாளையங்கோட்டை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து உயிரிழந்த கவின் உடலை மீட்டு Nellai அரசு மருத்துவமனை பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்திருந்தார்கள். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்த போது கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட வாலிபர் பாளையங்கோட்டை கேடிஸ் நகர் பகுதியை சேர்ந்த சரவணன் என்பவரது மகன் சுர்ஜித் என்பது தெரிய வந்திருந்தது. தற்பொழுது நேற்றைய தினம் பட்ட பகலில் நடைபெற்ற இந்த படுகொலை சம்பவத்தை முன்னிட்டு உடனடியாக குற்றவாளி கைது செய்து போலீசார் ஒரு தீவிரமான விசாரணை மேற்கொண்டு வந்தார்கள். தற்பொழுது பாளையங்கோட்டை போலீசார் நடத்திய விசாரணையில் அந்த நபர் ஒரு வாக்குமூலத்தை அளித்திருக்கிறார். அதில் அவரது அக்காவும் கவினும் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பள்ளி பருவத்திலிருந்தே இருவரும் ஒன்றாக படித்ததாகவும் அவர்கள் இருவரும் ஒன்றாக பழகி வந்ததை கண்டித்து மேலும் கவின் மாற்று சமூகத்தை சார்ந்த இளைஞர் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. எனவே தொடர்ச்சியாக தனது அக்காவுடன் பேசுவதை நிறுத்த வேண்டும் என்று பலமுறை எச்சரித்தும் கவின் கேட்கவில்லை என்றும் கூறப்படுகிறது. இதன் காரணமாக நேற்றைய தினம் பாளையங்கோட்டைக்கு வருகை தந்திருந்த கவினை தனியாக அழைத்து சென்று நடந்த வாக்குவாதத்தில் தனது காதலை கைவிட மறுத்த கவினை சரமாரியாக வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் நேற்று ஆஸ்பத்திரிக்கு வருகை தந்திருந்த அவரை பின்தொடர்ந்து சென்று பின்பு தனியாக அழைத்து சென்று இந்த படுகொலை சம்பவத்தை நிகழ்த்தியிருப்பதாகவும் போலீசாரிடம் வாக்குமூலம் அளித்திருக்கிறார். பாளையங்கோட்டை போலீஸ் நிலையத்தில் சுர்ஜித் மீது கொலை மற்றும் வன்கொடுமை தடுப்பு சட்டம் உள்ளிட்ட 4 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உதவி கமிஷனர் சுரேஷ் தீவிர விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய சூழ்நிலையில தற்பொழுது மாற்று சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞர் தனது அக்காவை காதலித்ததால் தற்போது நடந்திருக்கக்கூடிய இந்த ஒரு அதிர்ச்சிகரமான கொலை Nellai மாவட்டத்தில் இருக்க பல இடங்களும் தற்போது ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. அபிராமி.
விரிவான தகவல்களுக்கு நன்றி சரவணன்.